அந்த கண்ணன் இரண்டு லட்சத்தை வந்து கொண்டிருக்கிறார். அவனை என்ன செய்ய வேண்டும் என்று செய்கிறேன். வரத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
ஏய் ஏய் முடியா, அடே முடியா,
உன் முன்னாடி என்ன சனியா?
ஏய் வாங்கி விடுவோம் மொத்தம் எங்க போனாலும் என்ன வருவியா?
வாங்க, சும்மா அவரே வாங்கி நிற்பார், நாங்களாம் சும்மா இருப்போம்.
ஏய் அந்த பூமாவை துரத்தி வந்து அவ எங்கடா போனான்னு தெரியவில்லையே, எங்க போயிருப்பா?
ஓய், அதானே நமக்காக ஓடி மறைந்து விட்டான்.
இவ்வழியாக தான் சென்றால் புறப்பாடு பார்க்கலாம்.
ஒரு பாரு, ஏய்,
ஏய் யாரா நீ?
யாரோ பாத்து குச்சி காலத்துல குளிச்சுட்டு வந்துக்கிறான்.
யாருன்னு கேள்றா?
பச்சை பச்சா நிக்கிறான்டா பாய்க்கா, பச்சை வாடம் மறிக்கிறான். யாரு? நானா?
வாடா
ஏ பேசுறான்டி அம்மா.
வாடா. நான் யார் என்று உனக்கு தெரியவில்லையா?
ஆ
நான் யார் என்று உனக்கு விளங்கவில்லையான்னு?
ஆதார் கார்டு இருந்தா கொடு.
அட பாவி, நான் யார் என்று தெரியவில்லையா?
ஆஹா,
நான் தான் வைகுந்த வாசன் ஸ்ரீமன் நாராயண நானே தான்.
கோவிந்தா கோவிந்தா. முரளியோட சேர்ந்து முரளியோட சேர்ந்து அமர குச்சா கோவிந்தா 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 கோவிந்தா. அமரோட சேர்ந்து அமரோட சேர்ந்து நந்தா குச்சா கோவிந்தா கோவிந்தா.
என்ன என்ன தானே வந்த அங்க?
என் ஒரு ஆள் தான் கம்பெனில, என் ஒரு ஆள் தான் சொல்லுவாச்சிடுற நீ, என் ஒரு ஆள் தான் சொல்லுவாச்சிடுற.
யாரு? என் மீதி பேர்லாம் யாரா?
ஆபரேட்டர் நான் அவனை கும்பிட்றேன், லைட் போடுறேன் அவனை உக்காந்து தூக்கு வருதுன்றான்.
ஏன் கும்பிட சொல்றேன்? ஏய் என்னோட தானே வந்த?
ஆ ஆமா,
ஏய்,
அங்க என்னவோ போனா வேண்டாம் சொன்னாங்க, அங்க போய் சுத்தி வளம் வர என்னடா?
என்ன சொல்லிக்கிறேன் இது.
முரளியோட சேர்ந்து யார் சாப்பிட்டான்னு சொன்ன?
முரளியோட சேர்ந்து அமர குச்சா கோவிந்தா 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 கோவிந்தா.
அமரன் என்பவன் யார் என்று எனக்கு தெரியவில்லையப்பா.
அமரோட சேர்ந்து மணிகண்டன் குச்சா கோவிந்தா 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 கோவிந்தா.
குடிகாரனை பத்தி பேசினா பரவாயில்ல, இப்படி டேய், நான் யார் என்று உனக்கு தெரியவில்லையடா பாவி.
ஓ ஏழுமலையாடா திருப்பதி வெங்கடேச பெருமாள் நாராயணா கோவிந்தா என்ன மட்டும் காப்பாத்துறாயப்பா.
ஆமாண்டா, ஆமா ஆமா. நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, எழுந்திருப்பா.
என்னோடு வந்தவன் அங்க போய் காலில் விழுந்து கும்பிடுறான்.
சாமியா சாமியா, எனக்கு ஒரு சந்தேகம் சாமியா, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ என்னடா? ஆ என்ன சந்தேகம்?
அது அது அங்கங்க கடன் வாடன் வாங்கிக்கின்னு அஞ்சு பைசா வட்டிக்கு பத்து பைசா வட்டிக்கு கடன் வாங்கிக்கின்னு என்ன வீட்டுல இருக்கிற அப்பா அம்மா கூட சோறு போறது கிடையாது.
ஆ ஆ ஆமா,
பகவானை பார்க்கணும் பகவானை பார்க்கணும்னு அக்கம் பக்கத்துல கடன் வாங்கிக்கின்னு நேரா திருப்பதிக்கு வர்றாங்க.
ம் ஆமாண்டா.
வந்தாக்கா எங்கன்னா நேரா போய் பார்க்க விடுறியா?
ம்
நேரா எடுத்து போய் புடல் அடிச்சிடுறேன். ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகுது சாமி வெளியே வர்றதுக்கு.
ம்
அப்படியே அடிச்சா கூட பரவாயில்ல, அங்க ஒரு டிவி ஒண்ணு இருக்குது, அதுல ஒரு தமிழ் படம் போடக்கூடாதா?
ஆமா.
என்னவோ புரியாத பாஷையில போட்டு அல்லலோ குல்லோ இருப்பான். அது பாட்டு கத்தி கிடக்குது. இந்த ஊரு காட்டாம முட்டாய் கடை மொச்சிக்க மாறான். இப்படியே பார்த்து உட்காந்துக்கிறேன் சாமி.
டேய், இது தமிழ்நாடுல தமிழ் படம் தான் போடுவாங்க.
தமிழ் படம் போட ஏற்பாடு பண்ணுங்க. ஆ
அந்த நாட்டுல தமிழ் படம் தான் போட மாட்டாங்களா?
அங்க திருட்டு விசிடி விற்கிறது இல்லையா?
என்ன விசிறி போ அப்படி.
விசிடி. ஆ ஏன் சாமியா அதுக்கு முன்ன லட்டு பெருசு பெருசா விட்டுருந்த, பின்ன சைஸ் குறைச்சிட்ட.
காலங்கள் மாறிவிட்டது, அதுவும் மாறிவிட்டதடா.
மாட்டு போய் பேர் சேர்க்குறீங்களா?
டேய், அது எப்படி உனக்கு தெரியும்?
அது டிவில சொல்லிக்கிறாங்க என்ன சைவம் சைவம் அத்தை தான் வாங்கி துண்ணுங்கிறான் பாய்.
அட பாவி. ஏய், நீ இந்துல சேர்ந்தவனா?
ஆ யாரு?
நீ எதாவது எங்க பேசுனா?
ஏன்னா நீ சைவமா?
ஏய், பேசக்கூடாது.
நீ சைவமா?
ஆமா, இருந்துட்டு போனுவேன்.
நீ சை இல்ல நீ சைவமான்னு கேக்குற.
ஆமா,
நான் சுத்த அசைவம்.
எப்படின்னா இரு.
நீ சுத்த சைவம், நான் சுத்த அசைவம்.
போடா. யாரா யாரு?
ஆ? திருப்பதி வெங்கடேச பெருமாள் தேடி வந்த நாராயணன்.
என்னது? டேய், இவனை யாரடா தேடிக்கொண்டிருந்தேன்?
ஆமா,
வசமாக வந்து மாட்டிக்கொண்டான்.
அடே இரணையாச்சுதா, ஒரு சமர் புரிய வேண்டும் என்றால் என் போல் ஆடவனுக்கு சமர் செய்ய வேண்டும்.
ஏய்,
என்னடா டேய், என்ன பண்ணீங்க?
ஒட்டையில மானாரியா கட்டிக்கிற
ஏய் போடா, போ, கெட்ட போடா,
நாத்தடி என்ன குளிச்சுதான் வந்தேன் சாமியா.
போ. சரி போ.
சமர் செய்ய வேண்டும் என்றால் என் போல் ஆடவனுக்கு சமர் செய்ய வேண்டும்.
அப்ப இவர் ஆம்பளை இல்லைன்றியா?
அது எனக்கு தெரியாதப்பா.
நேரங்காலமே கிடையாதாடா. டேய்,
சீ போங்கள்.
பொங்கல்ப்பா.
நீங்கள் ஒரு குறும்புக்காரன். என்ன மாமா?
ஏய் கருமஞ்சி போயடே.
டேய் அசுர பயலே, ஒரு பெண்ணிடத்தில் வீரத்தை காட்டுவது உடைய சாமர்த்தியமடா.
ஏய் என்ன?
ஆண்களிடத்தில் ஆண்களிடத்தில் வீரத்தை காட்டினால் அவர்கள் திருப்பி அடிப்பார்கள்.
ஆமாண்டா.
அதனால் தான் பெண்களிடத்தில் வீரத்தை காட்டினார்.
அட போய்.
எங்களுக்கு தெரியாதா? எத்தனை இடத்தில் வாங்கியிருப்போம் நாங்கள்.
டேய், அதனால ஏன்டா முகத்துல முக முகத்துல மீச?
தானா வளர்ச்சி சாமி என்ன படுத்து மஞ்சா பூசு மஞ்சா பூசுன்றேன், கேட்க மாட்டேன் அவளை.
டேய்,
பேச
இரண்யாட்சதா,
இந்த இடம் வந்தது தவறு என்று என் பாதம் பணிந்து சென்று விடு.
சாமி மை தானே இது. நான் கூட மீஸ் தான் வளர்த்துச்சாங்கன்னு பார்த்தேன்.
ஏய் போடா டேய்.
சரி விட்றா.
என் பாதம் பணிந்தால் உனக்கு நான் உயிர் வச்சு அனுப்பேன். எவ்வளவு ஆனவன்டா, என்னுடைய தானவ குலத்தை அழிப்போம் என்று தான் என்ன கர்வம் கொண்டு இந்த பூமாதியாகப்பட்டவள் அனைத்து விடயங்களையும் உங்களிடத்திலே வந்து உரைப்பது எங்களுடைய இனத்தை அழித்து வந்து கொண்டிருக்கின்றாய். ஆகையால் தான் பழிக்கு பழி வாங்க வேண்டும். உன்னை நான் கொல்ல வேண்டும் என்று ஒரே எண்ணத்தோடு வந்திருக்கின்றேன்.
டேய் அசுர பயலே, என்னை எதிர்க்க வேண்டும் என்றால் என்னை தேடி வந்திருக்க வேண்டும்.
ஏய்,
ஆனால் உன் வீரத்தை காட்ட வேண்டும் என்றால் கோபாலத்தை வீரத்தை காட்டுகிறாயே. நீ எல்லாம் ஒரு ஆண்மகன் தாண்டா. நீ சுத்தமான வீரனா இருந்தால் நீ நானும் சமர் செய்கிற வாடா.
என்ன?
சுத்தமான வீரனா நீ டிகிரி வச்சு பார்க்க போறியா?
ஏய், அட அப்பனா நீ இங்கு வந்தாயா என காதல கோலத்தில். ஏய், அட அப்பனே, அட அப்பனே, நீ இங்கு வந்தாயா என காதல வந்தாயா? துர்முதி கேளட சொல்ல போயனே, அட துர்முதி கேளட சொல்ல போயனே, தோத்து வர மலை இருந்தாடா நீ அப்பனே. அட அப்பன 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 அப்பனே, நீ வந்தாயா என காதல கோலத்தில் வந்தாயா? ஏய், அட நிற்பது ஏனடா மூடனே, நான் விதியை கேட்டு
நிற்பது ஏனடா மூடனே
நிற்பது ஏனடா மூடனே, நான் விதியை கேட்டு வேதனை துர்மதி கேளட சொல்ல போயனே.
அட துப்புதிக்கார சோதா போயால போட்டு வாடா அவள் என்று வாடா வாடா. நீ நானா எதிரே பார்க்கலாம் வாடா.
நீ வருவதை அறிந்து அந்த மனதையால் மறைந்தால் என்று
என்ன
பெருமிதமாக சொன்ன பேயனே,
ஏ
நீ வருவதை அறிந்து அந்த மனதையால் மறைந்தால் என்று பெருமிதமாக சொன்ன பேயனே,
ஏ
பார்த்துமே இருந்திடலாமா? மனதில் பலமா? வீரகிதை பார்த்துமே இருந்திடலாமா?
என்ன ஏ
மடையில் பலமா? வீரகிதை பார்த்துமே இருந்திடலாமா?
ஏய் ஆணவக்காரா, மறைந்து மறைந்து போகக்கூடியவ என்னிடத்திலே எதிரே நின்று எதிரிக்கு நேரிலே நின்று பேசிக் கொண்டிருக்கின்றாயா? ஏய் வேண்டா, சொல்வதை கேள். இந்த இடத்தை விட்டு போக போகிறாயா இல்லையா?
முடிய முடியாதுடா, முடிய முடியாது.
அட வழி விட்டாக்கிய வர்றாட்சிதான் இல்லை எந்தனை வெல்லு வானவன். ஏ அட வழி விட்டாக்கிய வர்றாட்சிதான் இல்லை எந்தனை வெல்லு வானவர்க்கும் வெற்றியே செல்லு. புளிய என்னது கூட நீயடா, அட புளிய என்னது கூட நீயடா, புள்ளனே வாழ் பற்றி வேண்டா வழி விட்டாக்கிய வர்றாட்சிதான் இல்லை எந்தனை வெல்லு. உன்னை கொல்லவே இங்கு வந்தேன் நான், உன்னை கொல்லவே இங்கு வந்தேன். உலகில் மாபெரும் சக்கரானடா வழி உண்டாக்கி வராட்சிதான் இல்லை. ஏய் வாடா பார்க்கலாம்.
விடுத்ததெல்லாம் பால் என்று நம்பியிருக்கிறேன். ஆனால் அந்த பாலிலே தூய்மை தங்கர்த்தப்படும் தெரியாம விட்டோனா? ஏறு விடுபவன் எத்தவனானால் எருது மைத்திரவரை கொண்டாடுமா? வேண்டாம், சொல்வதை கேள். என் பாதத்தை விழுந்து மன்னிப்பு கேட்டுவிட்டால் உனக்கு நான் உயிர் பிச்சளிக்கிறேன்.
என்ன?
இல்லை என்றால் இதே இடத்திலே பிணமாக நினைச்சுடா.
ஏய் நீ நானா பார்க்கலாம் வாடா.
பார்க்கடா, வாடா.
ஏ
அவனோட வந்த நீ, அவனோட வந்த நீ
ஆ அவன் வேன்ல வந்தான், நான் கார்ல வந்தேன்.
யார்ல வந்தியா? எங்கனா வந்த? நாளைக்கு அங்க யார்தான வந்த நீ?
எதா அவன் அந்த படியில் வந்தான், நான் இந்த படியில் வந்தேன்.
நான் இங்க வந்த. ஓ, அப்படி ஓடிட்ட பாரு ஒரு எஜமா.
ஏய் ஒவ்வொரு அடியும் இடிபால் விழுகிறது. ஏண்டா அவன் அடி இடி நீ பாத்து நானா எனக்கா?
ஏய் போடா புடாசி கொண்டு போயா. அதுக்கு தெரியும் உனக்கு. ஆ இதுக்கார அப்பப்பா பேசாத, குறுக்கு பேசாத, குறுக்கு
ஏய்
வீரமா போய் வராங்க.
பேசாத, அப்படியே இறக்கி புடுங்குற மாதிரி.
ஏ மிச்சால விட்டு பாரு, குழந்தை கலாச்சிட்டு இருப்பான்.
ஆ
யாரா இவனா?
பின்ன என்ன பண்ண?
அம்மா
டேய் அவன் அடிக்கின்ற அடி ஒவ்வொரு அடியும் இடி போல் அல்லவா இருக்கிறது.
இடி இடி மாதிரி வீது ஐயா.
வலி தாங்க முடியல, வலி தாங்க முடியல.
வலி தாங்க முடியவில்லை.
எம்மா ஒவ்வொரு அடி நாளா ரொம்ப தாங்கண்டா எப்பா.
டேய் இது போல் அடியை நான் இதுவரை வாங்கியது கிடையாது.
ஆமா ஐயா.
நான் அடித்ததே தவிர வாங்கியது கிடையாதடா.
ஆ
உடம்பெல்லாம் வலிக்கிறது.
இப்ப வாங்கிட்டு ஏன்னா இப்ப
ஐயோ
ஐயோ
வாங்கிட்டு
தப்பிச்சு ஓட முடியாது.
ஓடி வருகிறான். ஏய் ஓடி வர வாடா.
ஆ வராண்டா வராண்டா.
நம்ம ஓட ஓட அவன்
ஆ
துரத்தி கொண்டே இருப்பார்.
ஓட இருப்பான்.
ஆமா
ஆமாங்க,
ஆகையால் இவனிடத்திலே இருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது.
ஆ
என்ன வழி
ஆமா, வந்த வழியே போனாதான் சீக்கிரம் போகலாம்.
எல்லாரும் அதை தான் தேடிக்கிறீங்க.
ஆ
ஐயா?
ஏன் தேடுறீங்க?
என்ன
நல்ல நல்ல
ஏய்
ஆ
வழியா சொல்லுங்க.
என்ன
ஒரு நல்ல வழியா சொன்னாலும் வண்டி எருவு அடிச்சுக்கிறேன்.
எருவு எரு ஓடுற கதையா சொல்லுங்கிறீங்க?
இல்லை, ஒரு நல்ல வழி சொன்னா அடிச்சுக்குவேன்.
வண்டி வச்சுங்க.
வண்டி பேச்சாங்க மாட்டி கிடக்குது.
ஏய் இவன் அவன் அடிக்கின்ற அடி
ஆ
ஆ
ஆமா வலி தாங்க
என்னால் தாங்க முடியவில்லை.
அதுக்கு என்ன பண்ணணும்?
முடியல.
ஆனால் எங்கு ஓடினாலும் மறைத்து மறைத்து ஓடி வருகிறான்.
ஆ ஆமாங்க.
எப்படி தப்பிப்பது என்று ஒன்றுமே புரியவில்லை.
புரியல.
ஆம், ஒரு விடயம் என்ன தெரியுமா?
ஆ சொல்லு.
ஏய் அவன் யாரு?
ஆ ஆமா.
கடவுளாக திகழக்கூடியவன்.
உண்மைதான்.
அவன் என்ன என்னிடத்திலே வராமல் இருக்க வேண்டும் என்றால்
ஆ
என்ன செய்ய வேண்டும்?
ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது.
சொல்லு.
இப்பொழுதே நரகினால் கோட்டை அமைக்க வேண்டும்.
ஆ நரகலால் கோட்டைனா
நரகலா
நரகலால் உனக்கு தெரியாதா?
என்னது?
அப்படின்னா என்னங்க?
ஏய் நான் சொல்லணுமாதா?
ஆ ஏங்க நரகல்னா என்னன்னு சொன்னா தான் தெரியும்.
மலம் மலம்டா.
ஆ
மலனா
ஏய் மலம் ஜலம் இல்ல.
பியா?
டேய் இவ்வளவு தூய தமிழ் பேசக்கூடாதுடா.
அடச்சே, ஏண்டா
அவர் எவ்வளவு ஒளி மரவா சொல்றா. ஆய்
நீ நீ சொல்றது?
ஆய்
ஆகையால் ஒரு இறைவன் அந்த நாட்டத்துல வருவானா?
ஆ ஆ வர முடியாதுங்க.
என்னை கொல்ல முடியுமா?
ஓ அடடே, டேய்
நல்ல நேரத்தில் கிட்னி வேலை செய்யுது உனக்கு.
கிட்னியா வேலை செய்யும்.
ஆமா.
ஏய் மடையா.
ஆ
ஆகையால் நரகினால் கோட்டை அமைக்க வேண்டும்.
சரிதாங்க.
அந்த நரகால் கோட்டை அமைத்து அந்த கோட்டைக்குள்ளே நான் புகுந்து கொள்கிறேன்.
ம் அடடே.
இதற்கெல்லாம் அந்த நரகால் கோட்டை கட்ட வேண்டும் என்றால் யாராலாக நீங்கள் இருவரும் தான் போய் சேகரித்து வர வேண்டும்.
ஆ ஆமாங்க. ஆ டேய் வாங்க ஐயா.
என்ன மிச்சா? நாமளா நாமளா பீ ஏத்துன்னு வரணும்.
ஆ டேய் யார் அவன்?
அவர் சொல்றாரு அப்படின்னா என்ன?
டேய் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
இதே போய் பெண்ணாத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற கக்கூசு நீ ஏழை எடுத்துரு, நான் திருவண்ணாமலை கக்கூசு நான் ஏழை எடுத்துறேன்.
நான் ஏழை எடுத்துக்கிறேன், நீ ஏழை எடுத்துக்கோ.
முடிஞ்சு வரலும் வாராந்து கோட்டை கட்டுவோம்.
ஆ ஆ ஆ
பத்தலையா அப்படியே கரம்புக்கா போனாக்கா இப்பதான் போய் வந்திருப்பாங்க. காஞ்சி கிட்ட நான் வாரியாடுறேன், பச்சா கிட்ட நீ வாரியா.
ஆ காஞ்சிக்கு திண்ணி வாரிக்கிற பச்சை நான் வரணும்.
ஆமா. ஏன் சாமியா எனக்கு ஒரு சந்தேகம்.
ஏய் பேசுவதற்கு நேரங்காலம் கிடையாது.
நேரம் இருக்குது, டைம் இருக்குது, டைம் இருக்குது, அதுக்குள்ள
என்னை கொன்று விடுவார்.
நாங்க இருக்கிற வரைக்கும் கொல்ல மாட்டோம், கவலைப்படாத.
போக முடியாது நீ. ராஜுக்குட்டி பட்டுக்குட்டி எனக்கு ஒரு சந்தேகங்க.
என்ன?
நரகலால் கோட்டை கட்டி உள்ள உக்காந்துக்கிற, திடீர்னு பசி எடுத்தா என்ன பண்ணுவ?
ஆமா,
வேண்டியதான், அப்படியே சாப்பிட வேண்டியதான்.
டேய் அடங்க,
அதுல ரெண்டு ரூபா சாப்பிட்டுக்காரா?
அதுதான்.
இதுக்கா சந்தேகம் கேட்டீங்க.
ஆ ஆ ஆ அவ்வளோதானே?
பசி அடித்தாலும் உயிர் காப்பாத்தணுமே. ஆகையால் எப்படியாவது என்னுடைய உயிரை பிடித்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஆ
அடடே,
என்னுடைய அண்ணனிடத்திலே சென்றால் நான் பிழைத்துக் கொள்வேன்.
ஆ ஆகடுங்க.
அதுவரை தப்பிக்க வேண்டும் என்றால் இதுதான் வழி.
ஆ ஆமா. ஆ இப்போதே நரகலால் கோட்டை கட்டுகிறோம்.
நரகால் கோட்டை கட்ட வேண்டும். ஏய் கோட்டை கட்டிங்களா?
சாமியே, நரகலால் கோட்டை கட்டுங்க.
ஏய் இங்க
ஆ
வாய் மூடு,
ஏய்
ஏ மச்சான், வாய்க்கு வாய்க்கு நேரம் தெரிந்து படுறான்.
வாய் மூடு, வாய் மூடுங்க. ஏ மூக்குல ரெண்டு ஓட்டம் எடுத்து பாரு, வாய் பூசுறான்.
அங்க ஒரு அங்க ஒரு கையை தப்பு.
ஐயோ ஐயோ, அடடா பாவி, டேய் வாயெல்லாம் வீதுடா பாவி.
ஏய்,
ஐயோ
இது என்னடா ஒரே சிவப்பு சிவப்பாக்குதே?
தூக்கு பிரஷ் பிரஷ் வச்சு வலிக்கலாம் விடு.
ஐயோ, டேய்
ஏய், இது என்ன சிவப்பு சிவப்பாக்குதே?
அந்த குறைவனை இந்த காலத்தில் மறந்தவிருந்து தப்பித்து ஓடிக்கொண்டிருக்கிறானே. அடடடடடா! உயிருக்கு பயந்து நரகால் கோட்டை கட்டியிருக்கிறார். அந்த காலத்தில் இந்த நரகால் கோட்டை கட்டியிருக்கிறார். இந்த உருவத்தோடு சென்றால் அவன் அழிக்கவோ வெல்லவே முடியாது. இப்போதே உருவத்தை மாற்றி வெண்பன்றி அவதாரம் எடுக்கிறேன். அந்த கொடியவனை அழிக்கிறேன். இப்போது
எஜமா எஜமா, வந்தவன் பயந்து ஓட்டான்.
ஆ கோட்டை விட.
கிட்ட நெருங்க முடியல, நாத்தாத்து மாதிரி.
டேய் டேய், அட ஐயோ,
ஆனா நீ எப்படியோ சகிச்சுன்னு உக்காந்துக்கிறங்க.
நாத்தடி ரத்த நாராயண வர மாட்டான்.
அட சொல்லாதடா படுபாவி.
ஏன்?
உயிர் விளக்க வேண்டும்.
ஆ ஆமாம், நீ உயிர் பீக்க வேண்டும்.
ஆகையால் தான் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். ஜாகிரதை ஜாகிரதை, அப்படியே விடாத.
ஆ பீக்கு. ஆ வரமாட்டான் வரமாட்டான், நீ பயப்படாத, நாங்க இருக்கிறோம்.
குடுறா குடுறா.
பார்த்துக்கோ.
ஆ ஆ
ஏய் போயிட்டானா?
எஜமா வா, வாய்க்கு நேரம் ஓட்டு சேர்த்து பாரு.
அட யாரவன் போயிட்டானா?
வேற இடத்தெல்லாம் ஓட்ட தெரியல, வாய்க்கு நேரம் தான் தெரியுதா?
எல்லாம் இந்த வாயாண்டு தான் போடுவீங்க.
ஆ
போயிட்டானா பாரு, நான் வெளியே வரேன்.
அவன் போட்டாங்க ஊரு போயிட்டாங்க.
போட்டாங்க.
இவனை அழிக்க வேண்டும் என்றால் இந்த உருவத்தோடு சென்றால் தான் அந்த கொடியவனை அழிக்க முடியும். இப்போது வெண்பன்றி அவதாரம் எடுத்து வந்திருக்கிறேன். அந்த கொடியவனை கோட்டை கழுத்தில் அழிக்கிறேன்.